Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நம்ம மீனா வந்து முத்து வர லேட் ஆகுது அப்படின்னு தனியாக சோஃபாவில் படுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் தூங்கிட்டாங்க. அவங்க யார் கூடவோ ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்களேன்னு சொல்லி வெளியே வந்து விஜயா பார்க்கும்போது அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, அவங்க அம்மா கிட்ட அந்த சிந்தாமணியை சும்மாவே விடக்கூடாது, தேவையில்லாமல் என் விஷயத்தில் நிறைய மூக்க நுழைக்கிறாங்க, அது மட்டும் இல்லை என் தொழிலை நடத்தவே விட மாட்டேன்னு சவால் விடுறாங்க, மற்றவங்க முன்னாடி எல்லாம் என்னை அவமானப்படுத்துகிறாங்க, எனக்கு கிடைக்க வேண்டிய ஆர்டரை கேன்சல் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப புலம்பிக்கிட்டு இருக்காங்க. முத்துக்கிட்ட சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு அவங்க அம்மா கேட்கும்போது அவர்கிட்ட சொல்லலாம் தான், ஆனால் சொன்னால் பிரச்சனை பெருசாகும், அவரோட தொழிலில் அவர் முன்னேறி போகட்டும், என் தொழிலை அவரே பார்த்துக்கிட்டு இருந்தா அப்புறம் நான் எதுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ மீ விஜயாவுக்கு கொஞ்சம் பாவமாக இருக்குது மீனாவை பார்க்கும்போது. அடுத்த நாள் மீனா எங்கேயோ கிளம்புறாங்க. என்ன நீ இப்போ எங்கே போறியோ அங்கே கூட்டிகிட்டு போ, யாரோ சிந்தாமணின்னு ஃபோனில் பேசிகிட்டு இருந்தேன் அந்த லேடி கிட்ட கூட்டிகிட்டு போன்னு சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு என்ன ஏதுன்னு கூட கேட்க விடுறதில்ல, மீனாவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் என்ன இவ என்னோட மருமக, இவகிட்ட ஏதோ தொழிலில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கியாமே, இதோட எல்லாத்தையும் நிறுத்திக்கோ, என் பையனுக்கு தெரிஞ்சதுன்னா உன் தொழில் மட்டும் இல்லை உன் டங்கு வரை கட் பண்ணிடுவான், உஷாராக இருந்துக்கோ, அவன் அவனுக்கு தெரியாத வரைக்கும் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் மிரட்டுறாங்க. இதை நினச்சி மீனாவுக்கு பயங்கர சந்தோஷம். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.